அடுத்ததாக சிவத்திரு காடேஸ்வரா சி சுப்பிரமணியம் ஐயா அவர்கள், இந்து முன்னணி மாநில தலைவர், திருப்பூர் அவர்களை சிற்றுரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
சிவனடியாரனுடைய ஒருங்கிணைப்பு கூட்டத்துக்கு வந்திருக்கக்கூடிய சிவனடியார்களுக்கும் இந்த மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய சாமிகள், ஆன்மீக பெரியவர்கள், அனைத்து அமைப்பை சேர்ந்தவர்களுக்கும், நம்முடைய RSSனுடைய கோட்ட தலைவர் அவர்களுக்கும், நாம் ஏற்கனவே ஐயா பொன்மாணிக்கவேல் அவர்கள் சொன்னார்கள், இங்கே பல்வேறு அமைப்புகளை கூப்பிட்டு ஒருங்கிணைப்பான ஏற்பாடு இது. அந்த அந்த அமைப்பு என்னென்ன நோக்கத்துக்காக செயல்படுகின்றதோ அவங்களுடைய செயல்படட்டும், ஒவ்வொருத்தருக்கு என்ன பிரச்சனை இருந்தால் எல்லாம் ஒன்று சேரணும் அப்படின்னு ஐயா அவர்கள் சொன்னார்கள். உண்மையிலேயே அது நல்ல கருத்து, வரவேற்கக்கூடிய கருத்து. இந்த அவங்க பேசும்போது சிவன்மலை பற்றி சொன்னாங்க. சென்னிமலையானது தப்பான சிவன்மலைன்னு சொல்லிட்டேன், சென்னிமலையினுடைய பிரச்சனை. அங்கே மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள் சென்னிமலையினுடைய அடிவாரத்திலே ஒரு நிகழ்ச்சி கூட்டத்தை நடத்தி இந்த சென்னிமலையை கிறிஸ்துவ மலையாக மாற்றுவோம் அப்படி அங்கே சொன்னாங்க. அந்த கடைவீதி அந்த அடிவாரத்தில் பல்வேறு கட்சிக்காரர்கள் நடந்து கொண்டிருக்கின்றார்கள், இந்த பேச்சை கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். எந்த கட்சியும் ஏன் இப்படி பேசுகிறீங்கன்னு கேட்கல. அங்கே இருக்க சில இளைஞர்களும் பெரியவர்களும் ஆன்மீக பெரியவர்களும் சேர்ந்து பல்வேறு கட்சிகளிடத்திலே சென்று கேட்கின்றார்கள், இவர்களை நீங்கள் கேட்க வேண்டும் அப்படின்னா எந்த கட்சிக்காரும் கேட்க தயாராக இல்லை. அந்த ஊர் சின்ன கிராமத்து மேலே இவங்க அதுக்கு முன்னாடி ஒரு வழக்கு. அங்கே பக்கத்தில் நாகமலைன்னு ஒரு மலை, அதாவது அந்த சென்னிமலையொட்டி நாகமலைன்னு ஒரு மலை. அந்த மலைக்கு பேர் மாற்றிட்டாங்க, கிறிஸ்தவ பேர் மோரிய மலை அப்படி பேர் மாற்றிட்டாங்க. அங்கே இருக்கவங்க சில பேர் கேட்குறாங்க, எதுக்கையா பேர் மாற்றினான்னு கேட்கும்போது அவங்க மேலே வழக்கு பதிவு செய்து ரிமாண்ட் பண்ணுறதுக்காக கொண்டு சென்றிருக்காங்க. அங்கே இருக்க நல்ல நீதிபதி அவர் சொந்த ஜாமீனில் நீ வெளியே போயா, நீ ஒன்றும் பெரிய தப்பு பண்ணலை, அப்படின்னு அவர் அனுப்பிச்சு விட்டார். அந்த கிராமத்தை சேர்ந்தவங்கெல்லாம் எல்லாம் வந்து நம்மகிட்ட இந்த மாதிரி முறையிடுறாங்க, கிறிஸ்துவ மலையை மாற்றுறாங்க, ஏற்கனவே நாகமலையை மோரிய மலைன்னு மாற்றிட்டாங்க, மாற்றுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது, இவங்க செய்வாங்க அப்படி ஹிந்து முன்னணியிடத்திலே வந்து சொல்கின்றார்கள். நாம் அந்த வழக்கு பதிவு சென்று அந்த கிராமத்துக்கு சென்று அந்த நாகமலையை இருக்கக்கூடிய அந்த கிராமங்கள்லாம் சென்று ஆய்வு செஞ்சு விட்டு அங்கே இருக்க பெரியவர்கள்லாம் இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது, சரி முதல்ல இது ஒரு கண்டிக்கணும், அப்புறம் பின்னாடி வருகின்ற செய்தியெல்லாம் அப்போ பார்ப்போம் கண்டிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தேதியை குறிப்பிட்டு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் அப்படி அங்கே சொல்லிட்டு வந்திருந்தோம். அங்கே இருக்கவங்க ஒரு 10-20 பேர்கிட்ட நீங்கள் எல்லா கிராமத்திலும் இந்த செய்தி சொல்லணும், எல்லா பக்கம் இந்த செய்தி போகும்போது ஆன்மீக பெரியவர்கள், பக்தர்கள், இது மாதிரி சிவனடியார்கள் இப்படி எல்லாத்தையும் வர வைக்கணும், முருக பக்தர்கள், என்னென்னலாம் அமைப்பு இருக்குதோ ஆன்மீக அமைப்புகள் எல்லாத்துக்கும் இந்த தகவலை நாம் சொல்ல வேண்டும் என்று அதற்காக ஒரு 20 பேர் சேர்ந்தவங்க எல்லா அமைப்பும் கொண்டு போயிருக்காங்க. காவடி குழு, முருக பக்தர் குழு, சிவனடியார்கள், என்ன ஆன்மீக அமைப்பெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் இந்த செய்தியை கொண்டு போயிருந்தாங்க. நாம் இவ்வளோ கூட்டம் வரும் நாங்கள் எதிர்பார்க்கல. அங்கே இருக்க சில தொழிலதிபர்கள், ஆசிரியர்கள், டாக்டர்கள் இது மாதிரியெல்லாம் வந்துட்டு என்ன 5 மணி ஆச்சே ஒருத்தரை காணுமேன்னு ரொம்ப கவலைப்படுறாங்க. 6 மணி ஆனதையுமே லட்சக்கணக்கான பேர் கூடினாங்க. அதுக்கு பின்னாடி டெல்லியில் இருக்க ஹிந்தி பத்திரிகை, ஆங்கில பத்திரிகை, கேரளாவில் இருக்கக்கூடிய மலையாள பத்திரிகையிலெல்லாம் இந்த செய்தி வருது. எப்படி இந்துக்கள் இப்படி ஒன்று சேர்ந்தாங்க, என்ன இந்த கிறிஸ்தவ மலை மாற்றுவேன்னு சொன்னது இந்துக்கள் மத்தியில் இப்படி ஒரு பெரிய எழுச்சி உருவாகிருக்குதுன்னு சொல்லி எல்லா பத்திரிகைகளும் எழுத ஆரம்பித்தாங்க. பிபிசி செய்தியானது ஒவ்வொரு கிராமங்களும் சென்று ஆய்வு செஞ்சாங்க. இந்துக்கள் மத்தியில் எவ்வளோ ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்கி இருக்கின்றது, எப்படி இப்படி ஒற்றுமையாச்சு அப்படின்னு அப்படி செய்யக்கூடிய அளவில் அந்த சென்னிமலையான நிகழ்ச்சி நடந்தது. அதுக்கு பின்னாடி வர்றாங்க, மந்திரி வர்றாங்க, எம்எல்ஏ வர்றாங்க, அங்கே இருக்கக்கூடிய கட்சிக்காரெலாம் வர்றாங்க, நாங்கள் எல்லாத்தையும் சமமாக இருப்போம்னு அப்புறம் சொல்கிறாங்க. எதுக்கு இந்த செய்தியை சொல்கிறேன்னா, இந்துக்கள் ஒன்று சேர்ந்தால் அப்புறம் எல்லாரும் வருவாங்க. ஹிந்து முன்னணியானது பல்வேறு போராட்டங்கள், ஐயா ஏற்கனவே சொன்ன மாதிரி பல்வேறு போராட்டங்கள் கடந்த காலங்களில் நடத்தி இருக்கின்றோம். நம்ம இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷனில் வேட்பாளராக நின்றிருக்கார் ராஜா அப்படின்னு ஒருத்தர். போன தடவை அவர் எம்பியாக இருந்தார். அவர் ஒரு கூட்டத்தில் சொல்கிறாரு, ஹிந்து அப்படின்னா சூத்திரன், சூத்ரா அப்படின்னா தேவடிய பையன், அப்படி ஒரு அறிவிப்பு அந்த மேடையில் பேசியிருந்தார். அப்போ அதை கண்டித்து அந்த பார்லிமெண்ட் முழுக்க அவர் எம்பி பதவியை ராஜினாமா செய்யணும் அப்படி சொல்லி ஒரு பந்தர் வச்சுருந்தோம், கடையடைப்பு வச்சுருந்தோம். அங்கே அனைத்து இந்துக்களும் பெரியார் உணவகம் வச்சிருக்கக்கூடிய தீகாக்கார் உள்பட அனைவரும் கடையடைப்பு செய்திருந்தார்கள், செய்ய வச்சார்கள். அப்போ அதை பற்றி இந்த அரசாங்கமாவது எந்த அரசியல்வாதியும் கண்டிருக்காங்க, கண்டிச்சிருக்காங்கன்னா இல்லை. எவ்வளோ கேவலமாக பேசுகிறான். இதை விட என்னென்னா, இப்போ வேட்பாளர் அப்போ வேட்பு மனு பண்ணதே ஆய்வு பண்ணுவாங்க. அப்போ அங்கே இருக்க ஒரு சுயேட்சை வேட்பாளர் அதை ஆய்வு பண்ணும்போது ராசா இந்துன்னு ஒத்துக்க மாட்டார். இந்துன்னு சொன்னால் தான் இங்கே வேட்பாளரை நிற்க முடியும். ஏன்னா அது ரிசர்வ் தொகுதி, கிறிஸ்தனோ முஸ்லீமோ அங்கே நிற்க முடியாது. ஆனால் இவர் இந்துன்னே சொல்லி ஒத்துக்கலையே அப்படின்னு அங்கே வேட்பாளர் எதிர்ப்பு பண்ணுறார், அந்த சுயேட்சை வேட்பாளர். அப்புறம் சொல்கிறாரு, இல்லை இல்லை நான் இந்து தான் அப்படியே அவருடைய சர்டிஃபிகேட் காமிக்கிறார். அப்போ இவர் இந்துன்னு ஒத்துக்கிட்டா அப்போ இவர் தேவடிய பையன் நாம் ஒத்துக்கிறதா என்ன தெரியல. அவர் இந்துன்னா அந்த அம்மா அவருடைய தலைவருடைய வீட்டில் அந்த அம்மா எல்லா கோயிலுக்கும் சென்றுட்டு இருக்காங்க. அந்த அம்மா என்ன சொல்கிறதுன்னா அவங்க தான் முடிவு பண்ணும். இதில் இன்னொரு அந்த கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன சொல்கிறாரு, நல்லா உயரமாக இருந்ததுன்னா அழகாக இருந்ததுன்னா அது கிறிஸ்தவ கோயில் சர்ச்சு, கூம்பு வடிவில் இருந்து அழகாக இருந்ததுன்னா அது மசூதி, அசிங்கமாக பொம்மையெல்லாம் இருக்கிறது தான் ஹிந்து கோயில். அப்படி இந்த திருமாவளவன் பேசுகிறார். எந்த அரசியல் கட்சி அதை கண்டிருக்குன்னா கண்டிக்கல, நாம தான் கண்டிக்கணும். கோயிலுக்கு இந்த கட்டடம் கட்டுறதுக்கு பூமி பூஜைக்கான யாகம் பண்ணுன்னா அங்கே இருக்க தருமபுரி எம்பி கண்டிக்கிறார், எப்படியெல்லாம் நீ இப்படியெல்லாம் பண்ணலாமா அப்படின்னு. இப்படியானது இந்த அரசியல்வாதிகள் இப்படி நடந்து கொண்டிருக்கின்றார்கள். இதை இந்து முன்னணி வன்மையாக கண்டித்து கொண்டிருக்கின்றது. இன்னும் நிறைய பிரச்சனை இருக்குது. இந்து முன்னணி 80 ஆரம்பித்து கிட்டத்தட்ட 44 ஆண்டுகளாக பல்வேறு இந்துக்களுக்காக வாதாடி போராடி பரிந்து பேசி பல்வேறு கோயில் இடங்களை மீட்டிருக்கிறோம். பல்வேறு கோயில் இடிப்பை தடுத்து நிறுத்தி இருக்கின்றோம். குறிப்பாக வேலூரில் ஜலகண்டேஸ்வரர் கோயில் இருக்குது. முஸ்லீமுடைய படையெடுப்பிலை முஸ்லீம்கள் எங்கே இந்த சிவலிங்கத்தை உடைத்திருவார்களோ என்று பயந்து அங்கே இருக்கக்கூடிய ஆன்மீக பெரியவர்களும் சிவாச்சாரியர்களும் எல்லாரும் சேர்ந்து அந்த சிவலிங்கத்தை அங்கிருந்து அகற்றி பக்கத்து கிராமத்திலே கொண்டு மறைத்து வைத்திருந்தார்கள். நம்ம நாடு சுதந்திரமெல்லாம் வாங்கி 1980 இந்து முன்னணி ஆரம்பித்த வர அங்கே இருக்கக்கூடிய வேலூரில் இருக்கக்கூடிய பெரியவர்கள்லாம் சொன்னாங்க, வேலூருக்கு ஒரு பழமொழி இருக்குது, கோயில் இருக்கின்றது, சாமி இல்லை. போலீஸ் இருக்குது, அவருக்கு பவர் இல்லை. ஆறு இருக்குது, தண்ணி இல்லை. இப்படி அந்த வேலூருக்கான பழமொழி இருக்கின்றது. இதை மாற்ற வேண்டும். கோயிலுக்குள் சிவலிங்கத்தை கொண்டு வந்து வைக்க வேண்டும் என்று நம்முடைய நிறுவன அமைப்பாளர் கோபால்ஜி அவரிடத்தில் கோரிக்கை வைத்த போது நாம் இந்து முன்னணி சார்பில் அங்கே பெரிய மற்றவங்களாம் திரட்டி அங்கே ஆர்டியெல்லாம் பேச வேண்டுமோ. அன்றைக்கி இருக்க நல்ல அதிகாரி இருந்தார். நம்ம ஐயா பொன்மாணிக்கவேல் ஐயா எப்படி நேர்மையாக அந்த சிலைக்கு இடத்துல அப்போ வேலை செஞ்சாரோ அது மாதிரி அங்கே ஒரு கலெக்டர் கங்கப்பான்னு ஒருத்தர் இருந்தார். நேர்மையான அதிகாரி, ஆன்மீகத்தில் ரொம்ப நாட்டம் கொண்டவர். அவர் நான் இதை கண்டுக்கல, நீங்கள் என்ன செய்கிறீங்களோ செய்யுங்கன்னு சொன்னார். அந்த இடத்துல அந்த சிவலிங்கத்தை வைத்து இன்றைக்கி மிக பிரமாண்டமாக அங்கே கோயில்கள் நடந்து, இப்போ கும்பாபிஷேகம் எல்லாம் நடந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வழிபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் இருக்கின்றது. இன்னும் மேலே நாம் தீபம் ஏற்ற முடியவில்லை. கார்த்திகை ஜோதி தீபம் ஏற்ற முடியல. முஸ்லீம்கள் தினசரியும் போகிறான். அங்கே தீப தூண் இருக்குது. கோர்ட்டு சொல்லி இருக்குது, அங்கே தீப தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று கோர்ட்டு சொல்லியிருக்குது. ஆனால் இந்த அரசாங்கம் இயக்கக்கூடிய அறநிலைத்துறையும் அங்கே அனுமதிப்பதில்லை. தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டுகளும் போராடி கொண்டிருக்கின்றோம், மேலே தீபம் ஏற்ற வேண்டும் என்று. அங்கே போனால் கைதாவோம். இப்படி தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. அதுக்கான ஒரு பெரிய முயற்சி நடக்கின்றது. இதையெல்லாம் தீர்க்க வேண்டும் என்றால் நாம் ஒன்று சேர வேண்டும். ஐயா ஏற்கனவே சொன்னாங்களே பொன்மாணிவேலுக்கு ஐயா வந்து நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று. இந்த வருகின்ற கார்த்தி ஜோதி எப்போ ஐயா சொன்னது போல அங்கே நாம் லட்சக்கணக்கான பேர் எப்படி சென்னிமலையிலே போன வருஷம் நடந்தது. நாங்கள் தெய்வமேத்தோடுறதையும் அந்த சென்னிமலை மாதிரி ஆயிரமானு பயந்து அதிகாரிகள்லாம் பேச ஆரம்பித்தாங்க. எல்லா அதிகாரியும் பேசினா நீங்கள் அது மாதிரி எதுவும் கூட்டம் வந்துருமா அப்படின்னு. அது மாதிரி இந்த ஆண்டு வருகின்றப்போ நாம் ஒன்று சேர்ந்து லட்சக்கணக்கான பேர் சேர்ந்தால் அரசாங்கமே நீங்கள் மேலே ஜோதியை தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொல்லுவார்கள் என்று நான் நம்புகின்றேன். அவருடைய நம்முடைய ஐயா சொன்னக்கூடிய கருத்தை முழுமையாக நான் ஆதரிக்கின்றேன். நாங்கள் வந்து எல்லாத்தையும் ஒருங்கிணைப்பு பண்ண வேண்டும் என்று தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கின்றோம். நிறைய இது மாதிரி பிரச்சனை சொல்லிகிட்டே போகலாம். மதமாற்றம் ஆகட்டும், பசுவதை தடை சட்டம் கொண்டு வரோன்னு சொல்கிறோம், மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வரோன்னு சொல்கிறோம். இந்த பொள்ளாச்சி பக்கத்தில் கணபதி பழத்திலே ஒரு 1500 ஏக்கரா இடம் வாங்கி நாம் வணங்குகின்ற மாடுகளை, கோமாதாக்களை வெட்டுவதற்கான தொழிற்சாலை அமைப்பதற்கான ஏற்பாடு நடந்தது.
கோபால்ஜி அவருடைய தலைமையில் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் திரட்டி அதை தடுத்து நிறுத்தி இருக்கின்றோம். இப்படி பல்வேறு வெற்றிகரமான காரியங்கள் இந்து முன்னணி செஞ்சிருக்கின்றது. தொடர்ந்து இந்துக்களுக்காக வாதாட, போராட, பரிந்து பேச செயல்படுவோம். எல்லோரும் இணைந்து வேலை செய்வோம். நம்ம பொன்மேல் ஐயா ஏற்கனவே நாங்கள் நேரடியாக 2-3 தடவை சந்திச்சிருக்கோம். பல்வேறு நம்முடைய கருத்துக்களை சொல்லியிருக்கின்றோம். அவர்களும் நான் உங்களுக்கு உங்கள் அமைப்புக்கு ஆதரவு கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கின்றார்கள். தொடர்ந்து சிவனுடைய ஆதரவுகளும், ஏன்னா அவனாசியில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அங்கே ஒருத்தர் போய் வந்து சிலை அடிச்சிட்டான். திருமேனியின் சிலைன்னு சொல்லக்கூடாதுன்னு இருக்கார் ஐயா. திருமேனியை உடைச்சிருக்கான். அங்கே இருக்க யாரும் கண்டுக்கல, சும்மா போலீஸ் ஃபார்மாலிட்டி கூட்டிகிட்டு போய் அவனை கூட்டிட்டு போய் ஸ்டேஷனில் வச்சுட்டாங்க. இதை கண்டிக்க வேண்டும் என்று இந்து முன்னணி அறிவிப்பு கொடுத்தலை. அன்றைக்கு முக்கியமான பங்கு நம்முடைய சிவனடியார்கள் தான் அங்கே வந்திருந்தாங்க. அன்னைக்கு பெரிய மழை இருந்தது, கடுமையான மழை பெய்ந்தது. மழையிலையும் கூட நனைஞ்சு கொண்டு அந்த நிகழ்ச்சியை முழுமையாக நடத்தி கொடுத்தார்கள். அதற்கு அன்றைக்கு சிவனடியார்களுக்கு நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சியிலே அனைத்து ஆன்மீக பெரியவர்களுக்கும் மடாதிபதிகளுக்கும் சாமிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த ஒருங்கிணைப்புக்காக ஏற்பாடு செய்த இவங்க வந்து 2-3 தடவை என்னை பார்த்தாங்க. அடிக்கடி வந்து அவங்க சொல்லுவாங்க, அவங்களுக்கும் இந்த நிகழ்ச்சி எவ்வளவு சிரமம் இருக்குது எனக்கு தெரியும். ஒரு நிகழ்ச்சி நடத்துனா எவ்வளோ சிரமம் இருக்கும், என்ன பிரச்சனை இருக்கும், இப்போ மோர் சாப்பாடு இதெல்லாம் எவ்வளோ வேலை இருக்கும். அது மாதிரி அவங்களாம் ரொம்ப சிரமப்பட்டு செஞ்சு அவங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த ஒருங்கிணை கூட்டத்துக்கு தலைமையேற்று நடத்தக்கூடிய ஐயா பொன்மாணிக்கவேல் அவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிவாய் நம்ம காடேஸ்வர ஐயா, பழனிசாமி ஐயா பேசுகிற அளவுக்கெல்லாம் அடியேன் பெரிய இதெல்லாம் இல்லை. இவங்கெல்லாம் ரொம்ப கோயில் பணி செய்கிறாங்க. ஏதோ ஒரு எறும்பு மாதிரி பொன்மாணிக்க வேல் ஐயா எங்களுக்கு வந்து ஒரு ஆலோசனை சொல்கிறதுனால நாங்கள் பணி செய்கிறோம். நாங்களாம் எந்த பணியுமே செய்யலை இவங்க செய்கிற அளவுக்கு. நீங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்தால் நம்ம எல்லோரும் ஜெயிப்போங்கிறது தான். அடுத்தது பேசுறதுக்கு வருவாங்க. அனைவருக்கும் சிவாய் நம்ம சிறப்பு. சிவாய்.